விஜயை பொறுத்தவரை இதுவரைக்கும் அஷ்டமத்து சனியில் இருந்தாங்க. விஜய் அரசியலுக்கு வருவார், அரசியல் நிலைப்புத்தன்மையாக இருப்பார், அரசியல் மிகப்பெரிய மாற்றங்களை தருவார்னு அப்போலேருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். விஜயுடைய அரசியல் என்பது பிறப்பிலேயே நிர்ணயம் செய்யப்பட்டது. அரசியல் தளத்தில் வென்று காட்டக்கூடிய திறன் பெற்றவர் தான் விஜய். முழுமையாக வந்து ராகு பகவானை ஆக்டிவேட் செய்வது. அவருக்கு ராகு பகவான் யோகம். வென்று காட்டுறதுன்னா எப்படி? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் சிஎம்மா அப்படின்னா, நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு விஜயுடைய அரசியல் எதிர்காலம். விஜயை பொறுத்தவரை இதுவரைக்கும் அஷ்டமத்து சனியில் இருந்தாங்க. விஜய் அரசியலுக்கு வருவார், அரசியல் நிலைப்புத்தன்மையாக இருப்பார், அரசியல் மிகப்பெரிய மாற்றங்களை தருவார்னு அப்போலேருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதில் இப்போ வந்து யோக சனி காலமானது தொடங்க போகுது. வருகிற இருபத்தி ஒன்பது மார்ச்லேருந்து அவருக்கு யோக சனி காலமானது தொடங்குது. ஏற்கனவே சனியானப்பட்டவர் அஸ்தமன யோகத்தை பெற்றவர் தான் விஜய். விஜயுடைய அரசியல் என்பது பிறப்பிலேயே நிர்ணயம் செய்யப்பட்டது. ஏன்னா விஜய் கன்னி லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடம் வந்து சிம்மம், சூரியன், அதிகார ஆசை பிறப்பிலே அவருக்கு இருக்கு. அவர் அரசியலுக்கு வருவார் நம்ம சொன்னோம். இப்போ அதுக்கான களப்பணியில் இருக்கார். அரசியலுக்கு வந்து கட்சி தொடங்கி கொடியெல்லாம் வெளியிட்டு களப்பணியில் இருக்கார். களப்பணியிலிருந்து களமாடி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய படங்களை எல்லாம் நிறைவு செய்வார். இன்னொரு படம் இருக்கு, அதையும் நிறைவு செய்வார். நிறைவு செய்துட்டு முழுமையான அரசியல்வாதியாக மாறுவார். இப்போ இப்தார் நோம்புக்கெல்லாம் போயிட்டு முஸ்லீம்களோட கலந்துக்கிட்டாரு. அந்த முஸ்லீம்களோட கலந்துக்கிறது வந்து எங்கள் ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து ராகு பகவானை ஆக்டிவேட் செய்வது. அவருக்கு ராகு பகவான் யோகம். அதனால் முஸ்லீம் இப்தார் நோம்பில் கலந்துக்கிட்டது அவரோட அரசியல் எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஷ்டமத்து சனியில் சில அரசியல் விமர்சனங்கள் அவருக்கு இருந்திருக்கு. அதே மாதிரி கட்சி ஆரம்பிக்கும் போது மரண யோகத்தை கணக்கு பண்ணாமல் செஞ்சாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கட்சி தொடக்க விழாவில் வந்து பார்த்திங்கன்னா சில தொண்டர்கள் மரணம் அடைஞ்சாங்க. இதெல்லாம் நம்ம விமர்சனம் சொல்லியிருந்தோம். இதையெல்லாம் தாண்டி இப்போ இப்தார் நோம்பில் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த தொண்டர்கள் வந்து கண்ணாடி இதெல்லாம் உடச்சிட்டு கதவெல்லாம் உடச்சிட்டு உள்ளே போனாங்க அப்படின்லாம் சில விமர்சனங்கள் உண்டு. இதெல்லாம் தாண்டி ஆளுங்கட்சியை எதிர்த்து மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவை எதிர்க்காமல் அரசியல் செய்து இப்போ புதுசாக வந்திருக்காங்க. அவங்களுடைய கட்சியை வலுப்படுத்துவதற்காக ஆதவ் அர்ஜுன், பிரசாந்த் கிஷோர் இவர்கள் மாதிரி ஆட்களோடு இணைந்து அரசியல் தளத்தில் வென்று காட்டக்கூடிய திறன் பெற்றவர் தான் விஜய். ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யோகசனி காலமானது தொடங்குது. வருகிற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி, அடுத்த வருஷம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாக்கிய பஞ்சாங்கப்படி. இந்த திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் இடையில தன்னுடைய அந்த ஒரு ஆண்டு காலத்தில் தன்னுடைய அரசியல் கட்சியை வலுவாக்குவார் அனைத்து தளத்திலையும்.
இந்த அனைத்து தளத்திலையும் வலுவாக்குற இந்த நேரத்தில் பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஆட்கள் குருபலம், குருங்கிறதா ஓட்டு அரசியல். இந்த ஓட்டு அரசியலில் குருபலமானது அவருக்கு குறைவாக இருக்கு. இவர்கள் அந்த குருபலத்தை அதிகப்படுத்தி கொடுத்து ஓட்டு அரசியலில் வென்று காட்டக்கூடிய திறனை கொடுப்பார்கள். வென்று காட்டுறதுனா எப்படி? அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவர் சிஎம்மா அப்படின்னா சிஎம் அளவுக்கு இல்லை. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்னும் வந்து இப்போதான் யோகசனி காலம் தொடங்குது. யோகசனி காலம் அதற்கு அடுத்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலைப்பு தனியான பத்தாம் இடத்து சனி, அதுக்கடுத்து பதினோராம் இடத்து சனி, லாபசனி காலம், இவ்வளோலாம் இருக்குது. இது எல்லாம் இப்போ வந்து இப்போ தான் ஆரம்பிக்குது அரசியல் காலத்தில். அரசியல் காலத்தில் ஆரம்பிக்கும் போதே மிக வலுவான அரசியல் வியூகர் அவங்களெல்லாம் கொண்டு வந்து வச்சு அரசியல் தளத்தில் ஒரு நல்ல ஃபவுண்டேஷன் போடுறாங்க. போடும்போது அரசியலில் ஓட்டு அரசியலில் நிறையா ஓட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பத்திலிருந்து பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் ஓட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு எம்எல்ஏ அந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி அரசியலில் இவர் ஒரு தவிர்க்க முடியாத சக்தி. இவரை வச்சு தான் திமுகவோ அதிமுகவோ கூட்டணியில் ஆட்சி அமைக்க முடியுங்கிற சூழல் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இப்போ பிரசாந்த் கிஷோரே சொல்லும்போது இந்த வாட்டி விஜய் வந்து தனிச்சு தான் நிற்பார், ஏடிஎம்கே கூடலாம் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏடிஎம்கே கூடயும் கூட்டணி இல்லை, திமுக கூடயும் கூட்டணி இல்லை. ஆனால் தனிச்சு நின்று தன்னுடைய பலத்தை காட்டி அரசியல் வியூகம் சரியாக அமைத்து ஓட்டு அரசியல் அதிகப்படுத்தி வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்தி எம்எல்ஏ கூட எண்ணிக்கை அதிகப்படுத்தி இவரை கூட்டணிக்குள்ள அழைச்சாதான் நாம் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற சூழலை திமுகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் தருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி ஒரு சூழல் வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, விஜய் கிட்ட ஒரு பதினஞ்சு எம்எல்ஏ இருக்காங்க, ஒரு இருபது எம்எல்ஏ இருக்காங்கன்னா இதில் வந்து திமுக விமர்சனம் செய்து அவருக்கு அரசியலில் வந்திருந்தாலும் அதே திமுகவே கூப்பிட்டு கூட்டணியில் இருந்துக்கலாம், நம்ம வந்து ஆட்சி செய்யலான்னா ஒரு டெப்டி சிஎம்மோ ஏதாவது ஒரு முக்கிய பதவி வாங்கிட்டு ஒரு கூட்டணிக்குள்ளார போயிடுவார். அதே மாதிரி தான் ஏடிஎம்கேவில் ஒரு முக்கிய பதவி வாங்கிட்டு கூட இவர் வந்து கூட்டணிக்குள்ளார போயிடுவார் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இவருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல இருக்கு. அதற்கான தளம் நல்லா இருக்கு. ஒரு பக்கம் ஜாதக ரீதியாக யோகசனி காலம் தொடங்குது. இந்த யோகசனி காலம்னா என்ன அப்படின்னா, ஒரு மனிதனின் நிறைவேறாத ஆசைகள் இருக்கும். ஒரு பிச்சைக்காரனா இருந்தாலும் சரி, அவனுக்கு நிறைவேறாத ஆசைகள் ஏதாவது இருக்கும். அந்த நிறைவேறாத ஆசைகளையும் நிறைவேற்றி கொடுக்கறதுக்காக சனி பகவான் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு தான் இந்த யோக சனி காலம். அந்த யோக சனி காலத்தில் இவர் வர்றதால இவருடைய அரசியல் ஆசையானது நிறைவேறும். அப்படி அரசியல் ஆசை நிறைவேறும் போதே சிஎம் ஆயிடுவார் அப்படின்னா அரசியல்ல வலுவான தளம் அமைக்க வேண்டிய சூழல் இருக்கு. களம் பெரிய களம், பெரிய ஒரு விஷயம் இது. அதனால எடுத்த உடனே சிஎம்லாம் ஆயிட முடியாது. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அவருக்கு வந்து அசைக்க முடியாத ஒரு அரசியல் பலத்தை நிரூபிப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள களமாக அமையும். இந்த பதிவில் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, விஜயோடைய அரசியல், விஜயோடைய ரசிகர்கள், அரசியல் தொண்டர்கள் அனைவருக்கும் இது ஒரு பொற்காலம். சரியா களமாடி அவர்கள் தன்னுடைய அரசியல் தளத்தை உறுதிப்படுத்தி நிலைப்பாடான ஒரு அரசியல் கட்சியாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ வந்து தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு மாற்று அரசியல் தளமாக விஜயத்தான் நினைப்பாங்க. அதற்கான வியூகமும் சரியா இருக்கு, காலமும் சரியா இருக்கு, ஜாதகமும் கைகூடுது. இதை சரியாக பயன்படுத்தி வந்து மக்கள் பணியாற்றி நல்ல ஒரு நிலைக்கு தவெக வரணும், அதற்கான களம் இருக்கு அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம சொல்றோம். இஃப்தார் நோம்பில் பத்திரிகையாளர் தாக்கப்பட்டாங்க, பணம் காணா போச்சு, அதே மாதிரி கண்ணாடி உடஞ்சது, இந்த மாதிரிலாம் விமர்சனங்கள் இருக்குது. இதெல்லாம் வரதான் செய்யும். ஏன்னா அஷ்டமத்து சனியானது இன்னும் முழுமையாக விடைபெறல. அஷ்டமத்து சனி தன்னுடைய பயணத்தை முடிவு செய்கிறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி இப்போ மார்ச் இருபத்தொன்பது நிறைவு செய்தாலும் முழுமையான அஷ்டமத்து சனியானது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் முடியுது. இன்னொன்று வந்து குரு அவருக்கு வந்து பலவீனமான ஜாதகம். குருங்கிறது ஓட்டு அரசியல், குருங்கிறது தான் நல்ல பேர். அந்த குரு பலவீனமாக இருக்கிறதால எங்கே போனாலும் இந்த மாதிரி ஏதாவது நிகழ்வுகள் வந்து விமர்சிக்கப்படுவார். ஆனால் அந்த விமர்சனங்கள்லாம் தாண்டி அரசியல் தளத்தில் அவர் தெளிவாக களமாடுவார், தெளிவான ஒரு அரசியலாக இருக்கும். இன்னொன்று அதிகமாக பேச மாட்டார். நிறைய அரசியல்வாதிங்க பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க, மீட்டிங் போடுவாங்க, பொதுக்கூட்டம் இருக்கும், அப்புறம் வந்து செயற்குழு கூட்டம் இருக்கும், அதை இல்லாமல் வந்து அந்த மீட்டிங்கு இந்த மீட்டிங்னு மீட்டிங் மீட்டிங்காக போட்டுட்டு இருக்கிறது அரசியல் கட்சிகள் அப்படிங்கிற நிலையை மாற்றி மீட்டிங்லாம் ஒன்றுமே இல்லை, ஆரோக்கியமான அரசியல். அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது அவருடைய ஸ்பீச்லேருந்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா அவருக்கு வந்து செவ்வாய் நீச்சபங்க ராஜயோகம். செவ்வாய்னா என்ன? வாயின்னு அர்த்தம். வாய் பேசுறாங்கன்னா அவங்களுக்கு செவ்வாய் இருக்குன்னு அர்த்தம். இவருக்கு வந்து செவ்வாய் நீச்சபங்கம் அப்படிங்கிறதால அதிகம் பேச மாட்டார். ஆனால் சரியான இடத்துல சரியான நேரத்தில் வந்து சரியான விஷயத்த அளவாக பேசிட்டு ஓட்டை வாங்கிட்டு ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பார். அதனால் வந்து அதில் பயமே வேண்டாம். இவரை பொறுத்தவரை எம்ஜிஆர் பாணி தான் அது. அவர் வந்து எம்ஜிஆர் எப்படின்னா நிறைய பேச மாட்டார். அவரை பார்க்கறதே அரிதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கியூரியாசிட்டி, இவங்களால பார்க்கறதே பெரிய விஷயங்கிற மாதிரி தான் கடைசி வரைக்கும் இருந்தார். அதே ஃபார்முலாவை தான் விஜய் கீப்பப் பண்ணுவார். அதனால் வந்து இவரோட அரசியல் தளம் மிக சரியே சரியாக இருக்கும். அவர் பேசாமலே ஜெயிக்கக்கூடிய ஜாதகம், அதே மாதிரி பேசாமலே சாதிக்கக்கூடிய ஜாதகம். இது மாதிரி விமர்சனங்கள்லாம் வரும். அந்த விமர்சனங்கள்லாம் உண்மையிலுமே இனிமேலுக்கு வருங்காலத்தில் தவிர்த்திடணும். எங்கே போனாலும் எச்சரிக்கை மனப்பான்மை நடந்துக்கிட்டா ஆரோக்கியமான அரசியலுக்கு அது சிறப்பாக இருக்கும், மக்கள் பணியாற்ற முடியும். இந்த நேரத்தில் அரசியல் தளம் நல்லா இருக்குது விஜய்க்கு. வருங்காலத்தில் டெப்டி சிஎம்மாகவோ எதிர்க்கட்சி தலைவராகவோ தமிழக அரசியலில் மிக வலுவான ஒரு அரசியல் கட்சியாக விஜய் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக உண்டு. தமிழக அரசியல் களத்தை பொறுத்தவரை இப்போ வந்து அதிமுக திமுக, அதே போல் விஜயை பொறுத்தவரை விஜய் அரசியல்வாதி, அவரை பொறுத்தவரை நேரடியாக ஒரு எதிரி அப்படின்னா வந்து சீமான் ஐயாவை தான் சொல்லணும். ஏன்னா சீமான் ஐயா போராளி, அவர் அரசியல்வாதி அல்ல, அவர் போராளி. அவர் அரசியல்வாதியாக மாறுவதற்குன்னு நிறைய வாய்ப்புகள் பிற்காலத்தில் தான் வரும். ஏன்னா அவர் போராளி, எதையும் போராடு வென்றி அதை வந்து போ போராளித்தனமாக வந்து போராடி வென்று காட்டக்கூடிய திறன் பெற்றவர் சிம்மராசிக்காரர். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது என்றைக்குமே ஒரு லாபகரமாக இருக்கும். இதில் என்ன ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, விஜய் சாரை பொறுத்தவரை என்றைக்குமே வந்து சீமான் சாரை எதிர்க்கு எதிர்க்கணும்னு அப்படின்னு இல்லை. விஜயோடைய அரசியல் தளம் வந்து அரசியல்வாதி தளம், யார் கூட கூட்டணி வச்சு அதிகார பலத்துக்குள்ளார போகணும்னு நினைக்கிறது விஜய் அவர்களுடைய அமைப்பு. அதே சமயத்தில் சீமான் அப்படி இல்லை, போராடி வென்று அரசியல் அடிப்படை மாற்றத்தையே கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டர். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போராளி. இது ரெண்டும் ஒரே தளத்தில் பயணிக்க மாட்டார்கள் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லினேன். அதே மாதிரி தான் அவர் வந்து அம்பத்தூர் மீட்டிங்கில் வந்து இது அறிவித்தார். நான் வந்து என்னுடைய தளம் வேறு, விஜயோட தளம் வேறு அப்படின்னு அறிவித்தார். அதனால் வந்து அவங்களுடைய தளம் வேறு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக, அதே மாதிரி விஜய் சீமான் இப்படின்னு எதிர்கால அரசியல் போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை வந்து சரியான ஒரு களமாக இருக்குது. இனிமேல் வந்து தமிழக அரசியலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எல்லாம் படித்த மக்களாக, அப்போ பாமர மக்களாக இருந்தவர்கள் இப்போ படித்த மக்களாக எல்லாம் மாறி இருக்காங்க. இந்த படித்த மக்களாக மாறி இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட அரசியலும் ஆரோக்கியமாக இருக்கணும், அதற்கான களமாடணும் அப்படின்னு தான் வருங்காலம் இருக்கும். அதற்கான அமைப்புள்ளவர்கள் தான் இதில் ஜெயிக்க முடியும். அதனால் விஜயோடைய நேரடி எதிரி அப்படின்னா அரசியல் தளத்தை பொறுத்த வரைக்கும் சீமான ஐயாவாக இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் இதே போல் ஒரு அரசியல் தளத்தையும் வருங்கால நிகழ்வையும் இந்த நிகழ்வின் மூலியமாக இந்த காணொலி வாயிலாக சாரி இந்த காணொலி வாயிலாக வழங்க காத்திருக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.